இன்னைக்கு நிறைய பேர் தாங்கள் ஆரம்பித்த காரியத்தை ஏன் ஜெயிக்க முடியல, ஏன் வெற்றி அடையல, அவங்க ஏன் ஒரு இடத்துல போய் உட்காரல, அவங்களுடைய பிசினஸ் ஏன் வெற்றி அடையல அப்படின்னா வேற எதுவுமே காரணம் இல்லை. எல்லாவற்றையும் ஆரம்பித்து ஆரம்பித்து நிறைய பேர் பாதியிலே விட்டுறாங்க. 50 தொழில் ஆரம்பிச்சேன் சார், 25 தொழில் ஆரம்பிச்சேன் சார், 10 இடத்துல வேலைக்கு போனேன் சார், 20 இடத்துல வேலைக்கு போனேன் சார். இல்லை, இப்படிப்பட்ட காரியத்தை ஆண்டவருடைய பிள்ளைங்க சொல்லக்கூடாது. ஒரு காரியத்தை ஆண்டவர் உங்களுக்கு திறந்து தந்து ஒரு காரியத்தில் நீங்கள் காலடி எடுத்து வைப்பீர்களே ஆனால் அதுல எவ்வளவு போராட்டம் வந்தாலும் அந்த இடத்துல கர்த்தர் என்ன ஆசீர்வதிப்பார் என்கிற ஒரு பெரிய நம்பிக்கை ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு தேவை. நமக்கு ஏன் ஆசீர்வாதங்கள் தூரம் போகுது அப்படின்னா, நம்ம நிறைய பேர் புடுங்கி புடுங்கி நடப்படுகிறோம். இன்றைக்கு இந்த இடத்துல இருக்கிறோம், 10 நாள் தாண்டி இன்னொரு இடத்துல புடுங்கி நடப்படுகிறோம். ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய வியாபாரம் நஷ்டமாகிறதா, உங்க தொழிலில் நீங்க எதிர்பார்த்த அளவு வருமானம் உங்களுக்கு கிடைக்கலையா, நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு திருப்தி இல்லையா, நீங்க அவ்வளவுதான், எனக்கு இந்த இடத்துல திருப்தி இல்லை, எனக்கு இந்த இடத்துல எதிர்காலம் இல்லை அப்படின்னு நினைச்சு உடனே அதை நிறுத்திடக்கூடாது. ஏனென்றால் சில ஆரம்பங்களை கர்த்தர் தான் உங்களுக்கு தர்றாரு. சில இடங்களில் ஆண்டவர் தான் உங்களை கொண்டு போய் உட்கார வைக்கிறாரு. சில இடங்களிலே சில வாய்ப்புகளை கொடுத்து சிலதை கர்த்தர் ஆரம்பிக்க பண்ணுகிறார். கர்த்தர் ஆரம்பிக்க பண்ணுவாரே ஆனால் எந்த சூழ்நிலை வந்தாலும் அந்த இடத்துல உங்களை உயர்த்துறதற்கு கர்த்தர் வல்லவரா இருக்கிறார். நீங்க எடுக்க வேண்டிய ஒரே தீர்மானம், நான் எக்காரணம் கொண்டும் நான் என்ன பண்ண மாட்டேன்னா அதை ஸ்டாப் பண்ணவே மாட்டேன், நிறுத்தவே மாட்டேன். ஒருவேளை இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிறவர்கள் நஷ்டம் அடைஞ்சிருக்கலாம். பாஸ்டர், ஏகப்பட்ட பணத்தை நான் அதுல கொட்டிட்டேன், எத்தனையோ லட்சங்கள் அதுல போட்டேன், நான் ஆரம்பிச்ச நாள் முதற்கொண்டு நஷ்டம் நஷ்டம் நஷ்டத்தை தான் பார்க்கிறேன், நான் லாபத்தை பார்க்கவே இல்லை. உங்களை மாதிரி நான் நினைச்சேன், இல்லை இதுல நிறுத்தக்கூடாது, நம்ம தொடர்ந்து ஓடணும், நம்ம இன்னும் கொஞ்சம் செலவு பண்ணுவோம், இன்னும் கொஞ்சம் செலவு பண்ணுவோம். இப்படி நான் கடன்காரன் ஆனனே தவிர அதுல இருந்து ஒரு பெரிய வெற்றியை பார்க்கலன்ற ஒரு சந்தேகம் மனதுக்குள்ள எழும்புமையானால் நான் சொல்றேன், பணத்தை கடன் வாங்கி நீங்க அதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். அதுல சோதனைகள் வரும்போது, குறைவுகள் வரும்போது நீங்கள் உங்களுடைய மனசை தைரியப்படுத்தி ஆண்டவரோட இணைந்து உங்களுடைய சரீர பலத்தை அதற்காக நீங்கள் பயன்படுத்தி அதை டெவலப் பண்ணணும். இல்ல அதை நான் நிறுத்தக்கூடாது, ஏதாவது ஒரு விதத்துல நீங்க செஞ்சிட்டு இருக்கணுமே தவிர நிறுத்துகிறது ஒரு தலைவனுடைய அழகே இல்லை. ஆமேன்னு சொல்லுங்க. அது ஊழியமா இருக்கலாம், அது எந்த காரியமா இருக்கலாம், ஆரம்பிச்சதை அதை முடிகிற வரைக்கும் கொண்டு போகிற அபிஷேகத்தை கர்த்தரிடத்துல நம்ம கேட்டு பெற்றுக்கொள்ளணும். நம்மகிட்ட இருக்கிற ஒரு மிகப்பெரிய பலவீனம் என்ன அப்படின்னா, எல்லாத்தையும் ஆரம்பிச்சு விடுறோம், எல்லாத்தையும் ஆரம்பிச்சு விடுறோம். ஜெபத்தை ஆரம்பிச்சு விடுறோம், பைபிள் ரீடிங் ஆரம்பிச்சு விடுறோம். ஆனா ஆரம்பிக்கிறது மட்டும்தான் நம்ம செய்யறோமே தவிர நம்ம யாரும் முடிக்கிறது இல்லை. ஆனா வேதம் சொல்லுகிறது, ஆரம்பத்தை விட ஒரு காரியத்தினுடைய துவக்கத்தை பார்க்கிலும் கர்த்தர் முடிவின் பேரிலே பிரியமா இருக்கிறார். நீ ஆரம்பிக்கிறது பெருசு இல்லப்பா, நீ ஆரம்பிக்கிறது பெருசு இல்ல, முடிவு வரைக்கும் நீ அதிலே இருக்க வேண்டும். இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க. நஷ்டப்பட்ட காரியங்கள், நீங்கள் நிறுத்தின எல்லா காரியங்களையும் நீங்கள் சீர்தூக்கி பார்த்து, இல்லை அதற்காக நான் இன்னும் கொஞ்சம் உழைப்பை நான் செலவு பண்ணுவேன், அதற்காக இன்னும் கொஞ்சம் ஜெபத்தை நான் செலவு பண்ணுவேன், அதற்காக இன்னும் கொஞ்சம் நான் யோசிக்க ஆரம்பிச்சிருவேன், அதற்காக கொஞ்சம் தூங்காம இருந்து அந்த காரியத்தை செஞ்சு திரும்பி அதெல்லாம் கிளியர் பண்ணுங்க, அதெல்லாம் தட்டி எடுங்க. நான் சொல்றேன், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாரேயானால் நீங்க எந்த இடத்துல போனாலும் என்ன செஞ்சாலும் அதுல கர்த்தருடைய கரம் இருக்குமே ஆனால் உங்களை அதுல ஆசீர்வதிக்கிறதற்கு கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். இன்றைக்கு இந்த ஜெபத்துல யாரோ ஒருத்தர் நினைச்சிட்டு இருக்கலாம், நான் நிறுத்த போறேன் பாஸ்டர், இதுக்கு மேல நான் ஓட மாட்டேன், இதுக்கு மேல நான் தொடர மாட்டேன், இதுக்கு மேல தொடரக்கூடிய சக்தி என்னிடத்துல இல்லை. நான் நம்புறேன், இல்லை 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 இல்லை, கர்த்தர் கொடுத்ததை நிறுத்தாதீங்க. கர்த்தர் கொடுத்ததை நிறுத்தாதீங்க. நீங்க உட்கார்ந்து யோசிங்க, இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி எப்படி பண்ணலாம், இந்த காலத்துல என்ன செய்யலாம், எப்படி பண்ணுனா இதை முன்னேற்ற முடியும், பணமே இன்வெஸ்ட் பண்ணாம இதை மேல கொண்டு வர்றது எப்படி, இதை நிறுத்தாம கொண்டு போறது எப்படின்னு நீங்க தேவ சமூகத்துல உட்கார்ந்து யோசிங்க. நிச்சயமா சொல்றேன், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணி அந்த காரியத்தை வாய்க்க பண்ணி உங்களோடு கூட இருந்து ஒரு வெற்றியை உங்களுடைய கண்கள் பார்க்கும்படி ஆண்டவர் உதவி செய்கிற வல்லவராக இருக்கிறார். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? கைகளை மேல உயர்த்தி சொல்லுவோம், ஆண்டவரே எனக்கு ஒரு கிருபை கொடுங்க. எதை ஆரம்பிச்சாலும் பாதி வழியில நான் விடக்கூடாது. இதுவரையிலும் ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலே பாதி வழியிலே விடுகிறது போல ஒன்று இருந்திருக்கலாம். இதுவரையிலும் எதுவுமே நான் ஃபினிஷ் பண்ணல, எதையுமே நான் வெற்றி காணல, எல்லாமே அறகுறை, எல்லாமே பாதியில கிடக்குது, எல்லாமே நிறுத்தப்பட்டு கிடக்கிறது. ஆனா இந்த காலை வேளையில இந்த 9வது நாள் கையை உயர்த்தி, இயேசுவே என் தலை மேல இந்த நெகேமியாவினுடைய அபிஷேகம் வைக்கணும், இனி நான் ஆரம்பித்ததை சொல்லுங்க, இனி நான் ஆரம்பித்ததை ஆண்டவரே, இனி நான் எடுத்த தீர்மானத்தை, இனி எனக்கு கர்த்தர் கையில கொடுத்ததை கடைசி வரைக்கும் நான் நிறுத்தாம அதை செய்யக்கூடிய, அதுல வெற்றியை காண்கிற வரைக்கும், அதுல அற்புதத்தை காண்கிற வரைக்கும் நான் நிறுத்தாம இருக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை சொல்லுவோம். ஆண்டவரே நீர் எனக்கு தாரும்.